எல்லாருக்கும் வணக்கம். Gig spark lab உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நாம எல்லாரும் காலையில சீக்கிரம் எழுந்து நாளைய ஜெயிக்கணும்னு நினைப்போம். ஆனா ஜிம் ரோன் மாதிரி பெரிய ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா,
வெற்றியோட ரகசியம் காலையில இல்ல, அதுக்கு முந்தின நாள் ராத்திரியில தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அதேதான். அவரோட ஒரு பேச்சைத்தான் நாம இன்னைக்கு அலச போறோம். ஜெயிக்கிறவங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யற ஏழு பழக்கங்கள். இது வெறும் ஒரு பட்டியல படிக்கிற மாதிரி இருக்காது. ஒவ்வொரு பழக்கத்துக்கும் பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்ன, அது எப்படி அடுத்த நாள் காலையில நம்மள ஒரு
ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி உணர வைக்குதுங்கிறத பத்தி தான் பேச போறோம்.
கரெக்ட். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பகல் முழுக்க நாம எவ்வளவு பிஸியா இருந்தாலும் அந்த நாள் முடியறப்ப கிடைக்கிற அந்த அமைதியான ஒன்னு ரெண்டு மணி நேரம் தான் நம்ம அடுத்த நாளை தீர்மானிக்குது.
ஏன் நம்ம எதிர்காலத்தையே தீர்மானிக்குதுன்னு கூட சொல்லலாம் இல்லையா? நிச்சயமா.
சரி, அப்போ அந்த அடித்தளத்தோட முதல் கல் என்னன்னு பார்ப்போம். முதல் பழக்கம், அன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னு திரும்பி பார்க்கறது. இது நம்ம செஞ்ச தப்ப நினைச்சு வருத்தப்படுறதுக்காக இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ எதுக்காக?
ம் இது வந்து ஜிம் ரோன் சொல்ற ஒரு அருமையான கான்செப்ட். அவர் இத running the tapes of the டேன்னு சொல்வார்.
ஓ,
அதாவது அன்னைக்கு நடந்தத ஒரு சினிமா மாதிரி மனசுல ஓட்டி பார்க்கறது. இதுல நம்மள நாமே திட்டிக்கிறது நோக்கம் இல்ல. ஒரு டிடெக்டிவ் மாதிரி உணர்ச்சி வசப்படாம ஒரு மூன்றாம் நபரா நின்னு பார்க்கணும்.
ஒரு மூன்றாம் நபரா?
ஆமா, எது நல்ல வேலை செஞ்சது, யார்கிட்ட பேசினப்ப சந்தோஷமா இருந்துச்சு, எந்த இடத்துல நம்மளோட எனர்ஜி குறைஞ்சது, இப்படி கேள்வி கேட்கும்போது நமக்கு ஒரு பேட்டர்ன் கிடைக்கும்.
ஓ, அப்போ இது நம்மள நாமே ஜட்ஜ் பண்றதில்ல, நம்ம கிட்ட இருந்து டேட்டா கலெக்ட் பண்ற மாதிரி.
எக்ஸாக்ட்லி.
இன்னைக்கு ஏன் நான் சரியா வேலை செய்யலன்னு கேட்கறதுக்கு பதிலா எந்த விஷயம் என்னோட கவனத்தை சிதறடிச்சதுன்னு கேட்கறது. இது ஒரு சின்ன மாற்றம் தான், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
நிச்சயமா. இதுல முக்கியம் முழுமை கிடையாது, முன்னேற்றம் தான். ஒவ்வொரு நாளும் நம்மள பத்தி புதுசா ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டாலே போதும். அந்த விழிப்புணர்வு தான், அதுதான் உண்மையான மாற்றத்தோட முதல் படி.
சூப்பர். அப்போ இன்னைக்கு டேட்டாவை கலெக்ட் பண்ணியாச்சு, இதை வச்சு நாளைக்கு என்ன பண்றது? இதுதான் அடுத்த பழக்கமா இருக்கணும் இல்லையா?
ஆமா, நாளைக்கு பிளான் பண்றது.
திட்டமிடுதல்.
அதேதான். ஆனா இது வெறும் டு do list போடுறது இல்ல, அதுக்கும் மேல ராத்திரியே பிளான் பண்றதுல ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரிக் இருக்கு.
அது என்ன?
நாம தூங்கும்போது நம்மளோட ஆழ் மனசு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நாம என்ன செய்யணும்னு தெளிவா முடிவு பண்ணிட்டு தூங்குனா காலையில எழும்போது ஒரு குழப்பம் இல்லாம ஒரு தெளிவான நோக்கத்தோட நாள் ஆரம்பிக்கும்.
ஆமா ஆமா, எனக்கே இது தோணும். காலையில என்ன சட்டை போடலான்னு யோசிக்கிறப்பவே பாதி தெம்பு போயிடுதுன்னு தோணும். அதுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதுக்கு பேரு தான் முடிவெடுக்கும் சோர்வு, அதாவது Decision Fatigue.
Decision Fatigue கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு நாளைக்கு நாம ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன முடிவுகளை எடுக்கிறோம். இது நம்ம மன ஆற்றலா ஒரு பேட்டரி மாதிரி உறிஞ்சிடும்.
ராத்திரியே அடுத்த நாளுக்கான முக்கியமான வேலைகள், போட போற ட்ரெஸ் வரைக்கும் முடிவு பண்ணிட்டா.
காலையில நம்ம மன ஆற்றலை இந்த சின்ன விஷயங்களுக்கு செலவு பண்ணாம பெரிய முக்கியமான வேலைகளுக்கு சேமிக்கலாம்.
கரெக்ட். அப்போ இது நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்ல, நம்ம மன ஆற்றலையும் மிச்சப்படுத்துது.
ஆனா இந்த பிளான், திரும்பி பார்க்கறது, இதுக்கெல்லாம் மனசு அமைதியா இருக்கணுமே. நம்ம போன்ல நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்டுட்டே இருந்தா எப்படி முடியும்?
ஹா, இதுதான் அடுத்த பழக்கமா, தொடர்பை துண்டிக்கிறது. கரெக்டா புடிச்சிங்க. இன்னைக்கு உலகத்துல இதுதான் ஒரு கேம் சேஞ்சர் பழக்கம். தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது எல்லா ஸ்கிரீன்களையும் ஆஃப் பண்ணிடணும். ஜிம் ரோன் ஒரு மரம் வெட்டுறவனோட கதைய அழகா சொல்லுவார். அவன் மொத நாள் பத்து மரம் வெட்டுவான், அடுத்த நாள் எட்டு, அதுக்கப்புறம் அஞ்சுன்னு அவனோட வேகம் குறைஞ்சிட்டே போகும்.
ஏன்?
அதான் என்னடான்னு கேட்டா, எனக்கு மரம் வெட்டவே நேரம் இல்ல, இதுல கோடரிய தீட்ட எங்க நேரம் இருக்குன்னு கேப்பானா.
<laughs> நம்ம நிலைமையே அதுதான் இல்லையா? ஓடிட்டே இருக்கோம், ஆனா நம்ம மனசுங்கிற கோடரிய தீட்ட மறந்துடுறோம்.
ஆமா.
ஆனா சொத்தி சொல்லணும்னா போனை ஆஃப் பண்ணணும்னு நினைச்சாலே ஏதோ முக்கியமான விஷயத்த மிஸ் பண்ணிடுவோமோன்னு ஒரு பயம் வருது. அதுக்கு என்ன பண்றது?
நீங்க சொல்றதே digital FOMO, fear of missing out. அது ஒரு இயல்பான உணர்வு தான். ஆனா நாம ஒன்னு புரிஞ்சுக்கணும், மனசுக்கு தூக்கம் மட்டும் போதாது, அதுக்கு தகவல்களிடமிருந்தும் ஓய்வு தேவை.
ஓ,
அந்த அமைதியான நேரத்துல தான் நம்ம மூளை அன்னைக்கு கத்துக்கிட்ட விஷயங்களை ஒழுங்குபடுத்தும். புது யோசனைகள், கிரியேட்டிவிட்டி எல்லாம் அந்த அமைதியிலிருந்து தான் பிறக்கும்.
அப்போ இது சாதனங்களை அரைக்கிறது மட்டும் இல்ல, மனசளவுல அன்னைக்கு நடந்த டென்ஷன்கள் இருந்தும் நம்மள நாமளே துண்டிச்சுக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க.
ஓகே, இப்போ ஃபோன் ஆஃப் பண்ணியாச்சு, ஒரு அமைதியான சூழல் கிடைச்சிருச்சு. அந்த நேரத்தை எதை வச்சு நிரப்புறது? இதுதான் நாலாவது பழக்கமா?
ம் நன்றியுணர்வு பயிற்சி.
நன்றி உணர்வு. இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா ஒரு கஷ்டமான நாள்ல எரிச்சலா இருக்கும்போது எப்படி நன்றி சொல்றது?
இது இது ஒரு அருமையான கேள்வி. ஜிம் ரோன் நன்றியுணர்வை ஒரு உணர்ச்சியா பார்க்கல, அவர் அதை ஒரு ஒழுக்கம், ஒரு பயிற்சியா பார்க்கறாரு.
பயிற்சியாவா?
ஆமா, அதாவது நல்லா ஃபீல் பண்ணும்போது மட்டும் செய்யறதில்ல, கஷ்டமான நாள்ல கூட வலிந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு நன்றி சொல்லணும்.
உதாரணத்துக்கு?
ஒருவேளை இன்னைக்கு நாம ஆரோக்கியமா இருக்கோங்கிறதுக்காக இருக்கலாம், இல்ல நம்மள நேசிக்க ஒரு குடும்பம் இருக்குங்கிறதுக்காக இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
ஓ, இது பார்வைய மாத்துற மாதிரி இருக்கு. எனக்கிட்ட என்ன இல்லைன்னு யோசிக்கிறத விட்டுட்டு என்கிட்ட என்ன இருக்குன்னு பாக்குறது.
அதேதான். இந்த சின்ன பயிற்சி நம்ம மூளையோட கெமிஸ்ட்ரியே மாத்தும். இது பிரச்சனைகளிலிருந்து வாய்ப்புகளுக்கு நம்ம பார்வையை திருப்புது. நீங்க எந்த மனநிலையுடன் தூங்க போறீங்களோ அதே மனநிலையுடன் தான் காலையில எழுவீங்கன்னு ஜிம் ரோன் சொல்வார்.
இது உண்மை. நாம நன்றியோடு தூங்க போனா காலையில ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நாள் ஆரம்பிக்கும்.
ஆமா.
சரி, நன்றியுணர்வு நம்ம நிகழ்காலத்தை அழகாக்குது. ஆனா நம்ம எதிர்காலத்தை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பழக்கம் இருக்கே, வெற்றியை மனக்கண்ணில் காணுதல், விஷுவலைசேஷன்.
ஆமா.
ஆனா இது சும்மா பகல் கனவு காண்ற மாதிரி இல்லையா? ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிற ஒருத்தருக்கு இது எப்படி உண்மையா உதவும்?
இல்ல இல்ல, இது பகல் கனவு இல்ல, இது ஒரு மன ஒத்திகை, ஒரு மென்டல் ரிஹர்சல்.
Mental rehearsal.
ஆமா, ஒரு ஒலிம்பிக் வீரர் ஓட்டப்பந்தயத்துல ஓடுறதுக்கு முன்னாடி தன் மனசுக்குள்ள ஆயிரம் தடவை அந்த பந்தயத்தை ஓடி ஜெயிச்சு பார்த்திருப்பார். நம்ம மூளைக்கு ஒரு விசித்திரமான குணம் உண்டு. நாம ரொம்ப தெளிவா உணர்வு பூர்வமா கற்பனை செய்யற ஒரு விஷயத்துக்கும் நிஜத்துல நடக்கிற ஒரு விஷயத்துக்கும் அதால வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, நாம வெற்றிய திரும்ப திரும்ப மனசுல பாக்கும்போது அது சாத்தியம்னு நம்ம ஆழ்மனம் நம்ப ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கை நம்ம பயத்தை குறைச்சு தைரியமா செயல்பட வைக்கும்.
அப்போ இது செயலுக்கு மாற்று கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. இது செயலுக்கான ஒரு சக்தி வாய்ந்த மன தயாரிப்பு. ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ப்ளூ பிரிண்ட் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி நம்ம எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு இந்த மன வரைபடம் ரொம்ப முக்கியம்.
மன வரைபடம், அருமையான வார்த்தை. இந்த மன வரைபடத்தை உருவாக்குறதுக்கு நல்ல ஐடியாக்கள் வேணுமே, புது விஷயங்கள் தெரியணுமே. இதுதான் அடுத்த பழக்கமான படித்தல் என்பதோட சம்பந்தப்பட்டிருக்கா?
நூறு சதவீதம். ஜிம் ரோன் படிப்பதை ஒரு வேலையா பார்க்கல. அவர் அத வரலாற்றின் மிகச்சிறந்த அறிவாளிகளுடன் உரையாடுவதுன்னு சொல்வார்.
வாவ்!
அவரோட ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களே எல்லா தப்பும் செஞ்சு கத்துக்கிறதுக்கு பதிலா மத்தவங்களோட ஆயிரம் தவறுகளிலிருந்து ஒரு புத்தகத்தோட விலையில கத்துக்கலாமே.
வாவ், இது படிப்பை பார்க்கிற கண்ணோட்டத்தையே மாத்துது. இது ஒரு வேலை இல்ல, இது ஒரு ஷார்ட்கட்.
ஆமா.
வாரன் பஃபெட் அவரோட நாள்ல எண்பது சதவீதம் நேரம் படிக்கிறார்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நம்மள மாதிரி பிஸியா இருக்கிறவங்களுக்கு
தினமும் வெறும் பதினஞ்சு நிமிஷம் படிச்சா கூட போதும். இது மனச அமைதிப்படுத்தவும் உதவுது, அதே நேரம் நம்ம அறிவையும் வளர்க்குது.
சரி.
நம்ம மனச ஒரு தோட்டம் மாதிரி நினைச்சுக்கோங்க. நாம நல்ல விதைகளை, அதாவது புத்தகங்களை விதைக்கலைனா அங்க தானா களைகள், தேவையற்ற சிந்தனைகள் முளைச்சிடும். படிப்பதுங்கிறது அந்த தோட்டத்தை பராமரிக்கிற மாதிரி.
அருமை. சரி, நாம இப்போ கடைசி பழக்கத்துக்கு வரோம். இது இதுவரைக்கும் நாம பேசின எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி தோணுது. நோக்கங்களை அமைத்தல்.
Setting intentions.
ஆமா, இதுக்கும் திட்டமிடுதலுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணு மாதிரி தானே இருக்கு.
இதுல ஒரு முக்கியமான சின்ன வித்தியாசம் இருக்கு. திட்டமிடுதல்ங்கிறது என்ன செய்ய போறோங்கிறத பத்தி.
அதாவது ஒரு டாஸ்க் லிஸ்ட்.
ஆமா. உதாரணமா, நாளைக்கு இந்த ரிப்போர்ட்டை முடிப்பேன். இது திட்டமிடுதல். ஆனா நோக்கம்ங்கிறது எப்படி செய்ய போறோங்கிறத பத்தி.
ஓ, புரியுது.
அதாவது நான் நாளைக்கு அமைதியா, கவனமா, பாசிட்டிவா இருக்க போறேன்னு முடிவு பண்றது.
ஓ, அப்ப பிளானிங்கிறது நம்ம செய்ய வேண்டிய வேலைகளோட லிஸ்ட், இன்டென்ஷன்ங்கிறது நாம எப்படிப்பட்ட ஆளா இருக்க போறோங்கிற லிஸ்ட்.
பிரமாதம். அதை எப்படி சொல்லலாம்? திட்டமிடுதல்ங்கிறது நம்ம கடையில வாங்க வேண்டிய மளிகை பொருட்களோட லிஸ்ட்.
சரி.
நோக்கங்கிறது கடையில எவ்வளவு கூட்டமா இருந்தாலும், நமக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் இல்லைனாலும் நாம பொறுமையான அமைதியான ஒரு வாடிக்கையாளரா இருப்போம்னு முன்கூட்டியே முடிவு பண்றது.
வாவ்,
இது நம்மளோட உள் ஜிபிஎஸ் செட் பண்ற மாதிரி. இது அடுத்த நாளுக்கான மன மற்றும் உணர்ச்சி ரீதியான கட்டமைப்பை நமக்கு கொடுக்குது.
வாவ், ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ இந்த ஏழு பழக்கங்களையும் சுருக்கமா பார்த்தா, அன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னு திரும்பி பார்க்கறது, நாளைக்கு திட்டமிடுறது, கொஞ்ச நேரம் எல்லா டிவைஸையும் ஆஃப் பண்றது, நன்றி சொல்றது, வெற்றிய மனசுல பார்க்கறது, படிக்கிறது.
கடைசியா நாளைக்கு எப்படிப்பட்ட ஆளா இருக்க போறோம்னு முடிவு பண்றது.
இது ஒன்னோட ஒன்னு எவ்ளோ அழகா இணைஞ்சிருக்கு.
நாளை முடிப்பதற்கான செயல்கள் மட்டுமில்ல, அடுத்த நாள வெற்றிகரமா வடிவமைப்பதற்கான அடித்தளங்கள்.
இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன?
ஹம் தொடர்ச்சி, அதாவது கன்சிஸ்டன்சி. ஒரு நாள் செய்யறதுல பெரிய மாற்றம் வராது. ஆனா இந்த எளிய பழக்கங்களை தொடர்ந்து செய்யும்போது அதோட கூட்டு விளைவு, அதாவது காம்பவுண்டிங் எஃபெக்ட், ஒரு வருஷத்துல நம்ம வாழ்க்கைய நாம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மாத்திரும்.
நிச்சயமா. இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு எங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு.
ஹம்
நாம இன்னைக்கு பேசின இந்த ஏழு பழக்கங்கள்ல இன்னைக்கு ராத்திரி நீங்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கம் எது? யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன மாற்றம் ஒரு வருஷத்துல உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த எபிசோட லைக் பண்ணி Gig spark லேப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க கருத்துக்களையும் எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.
அடுத்த முறை சந்திக்கிற வரை உங்க இரவுகளை அர்த்தமுள்ளதா மாத்துங்க. நன்றி.